MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். ஏழு கடல் ஏழு மலை திரைப்படத்திற்கு சர்வதேச அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது. அந்த திரைப்படம் குறித்த சுவாரஸ்யமான தகவல்களை இப்போது பார்க்கலாம். இயக்குனர் ராம் இயக்கத்தில் வெளியான பேரன்பு திரைப்படத்திற்கு பிறகு எந்த திரைப்படமும் வெளியாகவில்லை. எந்த படத்தையும் கலைத்தன்மையோடு அணுகக்கூடிய இயக்குனர் ராம் இயக்கிய படம்தான் ஏழு கடல் ஏழு மலை. இத்திரைப்படம் ரொமேனியாவின் டிரான்சில்வேனியா சர்வதேச திரைப்பட விழாவில் திரையிட தேர்வாகியுள்ளது. படங்கள் திரைக்கு வரும் முன்பே அதற்கு அங்கீகாரம் கிடைப்பது படக்குழுவினரை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. தங்க மீன்கள், பேரன்பு உள்ளிட்ட படங்களை இயக்கிய ராம் இயக்கத்தில் அடுத்ததாக திரையரங்குகளில் வெளியாக உள்ள புதிய படம் ஏழு கடல் ஏழு மலை. பிரேமம் படம் மூலம் தமிழ் ரசிகர்களின் மனதில் ஒரு தனி இடம் பிடித்த நடிகர் நிவின் பாலி இப்படத்தில் நாயகனாக நடித்துள்ளார். நாயகியாக அஞ்சலி நடித்துள்ள இப்படத்தை தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி தனது we house productions சார்பில் தயாரித்துள்ளார். ஏழு கடல் ஏழு மலை கருடன் படத்தின் நம்மை பிரமிக்க வைத்த நடிகர் சூரி இப்படத்தில் முக்கிய கேரக்டரில் நடித்துள்ளார். யுவன் சங்கர் ராஜா இசையமைக்கும் இந்த படத்துக்கும் ஏகாம்பரம் ஒளிப்பதிவு செய்துள்ளார். இத்திரைப்படம் நெதர்லாந்தில் நடைபெற்ற ரோட்டர்டாம் சர்வதேச திரைப்பட விழாவில் கடந்த ஜனவரி மாதம் திரையிடப்பட்டு பிக் ஸ்கிரீன் போட்டி பிரிவில் தேர்வாகி படக்குழுவினரை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இந்த விழாவில் நிவின் பாலி, சூரி, சுரேஷ் காமாட்சி, ராம் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். இந்நிலையில் ஏழு கடல் ஏழு மலை திரைப்படம் ரொமேனியாவின் டிரான்சில்வேனியா சர்வதேச திரைப்பட விழாவில் நோ லிமிட் எனும் பிரிவில் திரையிடப்பட இருக்கிறது. இந்த தகவலை நடிகர் நிவின் பால் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்து தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளார். ஏழு கடல் ஏழு மலை திரைப்படத்திற்கு கிடைத்திருக்கும் மற்றொரு அங்கீகாரத்தால் படக்குழுவினர் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். ஏழு கடல் ஏழு மலை கதை உருவாக காரணம். முன்னதாக நிகழ்ச்சி ஒன்றில் ஏழு கடல் ஏழு மலை படம் உருவானது குறித்து பேசிய இயக்குனர் ராம், ஏழு கடல் ஏழு மலை படம் உருவாக காரணம் கடந்த 2019 கொரோனா காலத்தில் மனிதகுலம் நம்பிக்கையூட்டும் வரலாறு என்ற புத்தகத்தை படித்தேன். அந்த புத்தகத்தில் மனிதனால் மற்றொருவரை வெறுக்கவோ துன்புறுத்தவோ முடியாது. மனிதன் தன்னுடைய எல்லா வேறுபாட்டையும் தாண்டி கரம் கோர்த்து நிற்பான் என்பதை விஞ்ஞானபூர்வமாக நிரூபித்த கதை அது.
நன்றி நேயர்களே, மற்றொரு சுவாரஸ்யமான சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.